Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆனி மாச பிறப்பு நாள், ஷடசீதி புண்ணியகாலம் நாள், திருவோண விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமைய திருச்சி சமயபுரம் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் முதலாம் நாள். இன்று மாலை மூன்று மணி இரண்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. வாராகி அம்மனை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்று முழுநாளும் திருவோண நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்தயோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ளது. இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று கரிநாள். இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுகமான நாள். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து முன்னேற்றமடையும். அதே மாதிரி ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சர்ஜரியோ ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையிலும் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு பிடித்தமானவருக்கு பிடித்த பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். சின்ன சின்ன ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக அமையும். ஸ்டீல் இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிரயாணங்கள் பயணங்கள் போகும்பொழுதெல்லாம் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அதே மாதிரி முடிஞ்சால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களால் சிலருக்கு தேவையில்லாத செலவு வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவைப்படும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு நண்பர்களால் சில தேவையில்லாத விரய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். அது மாதிரி வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு சில சங்கடங்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகியம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். மனசில் இருந்த சில பயம், குழப்பம் இதெல்லாம் வந்து தீரும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பூ வியாபாரம் பண்ணவங்க, பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதையில் வியாபாரம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே சில மனக்கசப்பு வரும். நம்பிக்கைங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மாணவர்களுக்கு சில தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேஷனோடு இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். முயற்சி இல்லாமல் எந்த ஆக்டிவிட்டியுமே சக்ஸஸாக நடக்காது. இல்லைன்னா ஏனோ தானோன்னு இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுறதுக்கு புது வழி தென்படும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான நாள். அது மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தருகின்ற நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும்.
உங்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக உங்களுக்கு இருக்கும். அதே ஜாதகத்தில் தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு போனஸ் ஆயிடும். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களால தேவையில்லாத சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மன கஷ்டங்களை நீக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். Thinking is very important. Thinking thought இல்லாமல் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணோம்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். பெண்களுக்கு அருமையான நாள், நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் party hall, mini hall, convention centre, marriage hall வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி கேட்ரிங் ஃபுட் சர்வீஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும், யூஸ் பண்ணிக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் நீங்கள் வந்து நானே பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு டீமாக பண்ணுறது எப்போவுமே சக்ஸஸை கூட கொடுக்கும். இண்டிவிஜுவலாக பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணலாம். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். இந்த வேலை வேண்டாம், வேறு கிடைக்கணும், வேறு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா சக்ஸஸ் ரேட் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள். குறிப்பாக கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், இசை கலைஞர்கள், பறை இசைக்கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். ரொம்ப நாளாக இதை வாங்கணும் அப்படின்னு ஒரு இது இருந்திருக்கும். ஒரு கேஜெட்ஸோ இல்லைனா ட்ரெஸ்ஸோ வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். ரொம்ப நாளாக நான் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அது பண்ணுவதற்கு, அதை செய்வதற்கு வாய்ப்பை தரக்கூடிய நாள், பயன்படுத்திக்கங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, லாபமும் நஷ்டமும் வருகின்ற நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிலருக்கு எதிர்பாராத லாபம் வரும், சிலருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது, நஷ்டத்தை கொண்டு வந்து சேரும். அதனால் அது ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. எஃப்எம்சிஜி ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பிரயாணங்கள் இருக்கும். வாகனத்தை மாற்றும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வரும். குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கார். அதனால் சில நல்ல விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புதுசாக ஒரு வீடு வாங்கணும், இல்லை இருக்கிற வீட்டை மாற்றணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சாப்பாடு விஷயத்தில் ஃபுட் கண்ட்ரோல் அவ அவசியம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய சில சின்ன சின்ன ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
மீனராசி அன்பர்களே, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். அது மாதிரி வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள், குறிப்பாக ஐடி செக்டாரில் இருப்பவர்கள், ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சம்மந்தமான டிஸ்கஷன்ஸோ பேச்சுவார்த்தையெல்லாம் சிலருக்கு சக்ஸஸாக அமையும், எதிர்பார்த்தபடி இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.